எப்படி போடணுங்கிறீங்க? எள்ளு பூவு பல்லழகி, இளத பல்ல நிறத்தழகி, கல்லு பானை சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, நெஞ்சங்குள்ளி ஓரத்தில நீ இருக்க வேணும் புள்ள, எந்த தேதி நீ வருவே இடம் முடிச்சு காத்திருக்க. பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, ஏ மாமகார ரஞ்சித்துதான் சம்மதிச்சா மஞ்ச கொடி நீ தருவ, பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்ச நீயும் நின்னு பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.